பக்தி மனம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் சிவன் கோயிலின் மர்மங்கள் மற்றும் அதன் ரகசியங்கள் மற்றும் கட்டமைப்பை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். நம் முன்னோர்கள் வெறும் கற்களால் மட்டும் கோவில்களை கட்டவில்லை, அதில் அறிவியலையும் ஆச்சரியமான ரகசியங்களையும் ஒளித்து வைத்துள்ளார்கள். இன்று நாம் பார்க்க போவது தமிழக சிவன் கோயில்களில் மறைந்துள்ள மூன்று பிரம்மாண்டமான ரகசியங்களை பற்றித்தான். முதல் ரகசியம் பஞ்சபூத ஸ்தலங்கள். காஞ்சிபுரம் நிலம், திருவண்ணாமலை நெருப்பு, சிதம்பரம் ஆகாயம், திருவனைக்காவல் நீர், ஸ்ரீ காளஹஸ்தி காற்று. இந்த ஐந்து கோவில்களுக்கும் இடையில் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் இடைவெளி இருந்தாலும் இவை அனைத்தும் ஒரே நேர்கோட்டில், எடுத்துக்காட்டு 79 டிகிரி E 41 longitude, துல்லியமாக அமைந்துள்ளது. GPS இல்லாத அந்த காலத்தில் இது எப்படி சாத்தியமானது என்பது இன்றும் ஒரு புரியாத புதிர்தான். ரகசியம் 2. அடுத்து உலகமே வியக்கும் சிதம்பர ரகசியம். திரையை விலக்கினால் அங்கு உருவம் இருக்காது, வெறும் தங்க வில்வ இலைகள் மட்டுமே இருக்கும். இது எதை குறிக்கிறது தெரியுமா? இறைவன் உருவமற்றவர், அவர் வெட்டவெளியாக எங்கும் நிறைந்திருக்கிறார் என்பதைத்தான். அது மட்டுமல்ல, இந்த கோவில் மனித உடலை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்டது. இதன் கூரையில் உள்ள 21,600 தங்கத்தகடுகள் ஒரு மனிதன் ஒரு நாளில் விடும் மூச்சுக்காற்றை குறிக்கின்றது. ரகசியம் 3. தஞ்சை பெரிய கோவில். மூன்றாவது உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில். 216 அடி உயரமுள்ள இந்த கோபுரத்தின் உச்சியில் 80 டன் எடையுள்ள ஒற்றைக்கல் எப்படி ஏற்றப்பட்டது இன்றும் பல வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர்கள் வியக்கும் ஒரு விஷயம் என கூறப்படுகிறது. உச்சியில் இருக்கும் அந்த பிரம்மாண்ட கல்லின் நிழல் தரையில் விழுவதில்லை என்று சொல்லப்படுகிறது. இது தமிழர்களின் கட்டிடக்கலையின் உச்சம். ஆன்மீகம் தாண்டி நம் கோவில்கள் ஒவ்வொன்றும் ஒரு அறிவியல் கூடம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல ரகசியங்களை தெரிந்து கொள்ள நம்ம பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.